சமீபத்தில் என்னுடைய விசா எக்ஸ்பைரி ஆகணும். யூஎஸ் விசா எக்ஸ்பைரி ஆகுது. அவன் 10 வருஷத்துக்கு கொடுப்பான். அது எக்ஸ்பைரி ஆகுது வர மாதத்தோட. இப்போ அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா இன்னொரு சர்ச்சிலேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வேணும், அதாவது இன்விடேஷன் வேணும். நான் இது வரைக்கும் எந்த சர்ச்சிலையும் எனக்கு மீட்டிங் கொடுங்க நான் கேட்டதில்லை, எனக்கு வந்துட்டு இன்விடேஷன் கொடுங்கன்னு கேட்டதில்லை. மீட்டிங் உள்ள சர்ச்சில் இன்விடேஷன் கொடுப்பாங்க, கொடுத்தா தான் விசா வாங்க முடியும். மீட்டிங் போகாத சர்ச்சில் நான் கேட்டதே கிடையாது. இப்போ விசா எடுக்கிறவர் சொல்கிறாரு, அண்ணே உங்களுக்கு தான் எவ்வளோ சர்ச்சு தெரியும்ண்ணே யூஎஸில், ஒரே ஒரு சர்ச்சில் ஃபோன் பண்ணி ஒரே ஒரு லெட்டர் தானே வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லுங்கண்ணே, அதை நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து விசா வாங்கிக்கலானே அப்படின்னு. சரி தம்பி பார்க்குறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் ஆவியானவர் ஒத்துக்கலை. அந்த விசா நீ ஏன் வாங்கணும், நீ கேட்காம தானே உனக்கு நான் விசா கொடுத்தேன், இப்போ நான் உனக்கு விசா கொடுக்கணும்னா நானே உனக்கு லெட்டர் கொடுப்பேனே. ஆவியானவர் உணர்த்திக்கிட்டே இருந்தார். இவன் ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கான். கடைசியாக சொல்கிறான், அண்ணே எனக்கு தெரிஞ்ச ஒரு சர்ச் இருக்குண்ணே, அவருக்கு ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்கண்ணே, அவர் தரேன்னு சொல்கிறாரு. ரெண்டு பக்கமும் அப்படி அளவாயுது. ஒன்றே ஒன்று தான், ஒன்றும் இல்லை ஃபஸ்ட்டு ஒரு இன்விடேஷன் மட்டும் கொடுத்தீங்கன்னா, இந்த டேட் போட்டு கொடுத்தீங்கன்னா போதும்னா அவர் அனுப்பிட போகிறார். வேணான்னு சொல்லிட்டேன். ஃபோன் பண்ணி சொன்னேன், அப்படி ஒரு விசாவே வேணாம், வேணா புது விசா திருப்பி எப்போ போகிறோமோ அப்போ எடுத்துக்கலாம், விசா தேவையில்லைன்னு. ஆவியானவர் சொன்னார், இதைத்தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன், அவ்வளோதான். கர்த்தரா பொய்யா? அது பார்க்கறதுக்கு சின்ன பொய்யா பெரிய பொய்யான்லாம் கிடையாது. இப்போ நான் இன்விடேஷன் வாங்குறது பொய், ஏன்னா அவங்க சர்ச்சுக்கு நான் போகல, போனால் தான் வாங்கணும், போகலை. அப்படி வாங்கி அவங்க சர்ச்சுக்கு, இவர் எங்கள் சர்ச்சுக்கு வராரு இந்த மாதம், அவருக்கு விசா கொடுங்கன்னு அவங்க லெட்டர் கொடுப்பாங்க. நான் அந்த மாதம் போக முடியாது, நான் வேற இடத்துக்கு டேட் கொடுத்துருக்குறேன், போக முடியாது. இப்போ விசா வாங்கிடுவேன், கவர்மெண்ட் கொடுத்துருவான் எனக்கு, ஏன்னா ஏற்கனவே இருக்கிறதுனால. ஆனால் நான் வாங்கினது பொய் விசா, பொய் டாக்குமெண்ட். ஒரு வகையில் அது பொய் டாக்குமெண்ட். ஆண்டவர் தான் பார்க்குறாரு, நீ எதை பண்ண போற. இப்பவும் சொல்கிறேன், உலக தேவனுக்காக எதை வேணாலும் தூக்கி போடுங்க, அதை விட பல மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். லாபமான அனைத்தையும் நஷ்டம் என்று விட்டான். அதுல என்ன லாபம் இருக்குன்னு நமக்கு முக்கியமே இல்லை. கர்த்தரா அதுவா, அதான் கேள்வி. கர்த்தர் தான், நோ அதர் ஆல்டர்னேட். அந்த இடத்துல வேற கிடையவே கிடையாது. தைரியமா தூக்கி போடுங்க, நான் சொல்றேன், தைரியமா தூக்கி போடுங்க. உங்கள் ஓட்டத்தை ஜெயத்துடன் முடிக்க கர்த்தரால் முடியும்.